உண்மையாக சொல்லப்போனால் ஒரு திருடன் ஒரு புருஷன் முண்டாட்டியை வீட்டில் கட்டிட்டு வாயில துணி வச்சு அமுக்கிட்டு எல்லாத்தையும் திருடிருக்கான். எல்லாத்தையும் திருடிருக்காங்க. இந்த வீட்டுக்காரன் இருக்கான், என்னடா ஏதோ சொல்ல வர்ற அப்படின்னு வாயில துணி எடுத்துட்டு ஏதோ சொல்ல வர்ற என்னன்னு இருக்கான். இங்கே பாரு, என் வீட்டில் திருடுறது பிரச்சனை இல்லை, ஏற்ற என் பங்காளி வீடு, அவன் வீட்லையும் திருடிட்டு போ, இல்லைன்னா நாளைக்கு போலீஸ் வந்து செக் பண்ணும்போது அவன் என்ன நக்கலாக சிரிப்பான். உடனே இவன் சொல்லியிருக்கான், முதல்ல அவன் வீட்டுக்கு தான்டா போனேன், அவன் தான்டா அட்ரஸ் கொடுத்து உன் வீட்டுக்கே அனுப்பி வச்சான். சொந்த பந்தம் அப்படி சொகுசா வாழுதா, அதெல்லாம் ஒரு பொள்ளங்காவும் கிடையாது சார். ஒரே ஒரு விஷயம் உலகத்தில் நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, இன்னைக்கு சொந்த பந்தமாக இருக்கிற எல்லாருமே சரி சார், பணம் இருந்தால் தான் சொந்தம். உண்மைதானேங்க?
உண்மை.
பணம் இருந்தால் தான் சொந்தம், பணம் இல்லைன்னா ஒரு சொந்தமும் கிடையாது சார். எங்கள் ஊரில் அன்றைக்கி பெரிய மனுஷன் அவரை கூப்பிட்டு கேட்டேன், ஏங்க உங்கள் பிள்ளைய நல்லா படிக்க வச்சிங்களா, எப்படி இருக்கான்? மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் பெரிய வக்கீல் நம்ம பையன் தான் தம்பி, மொதல் கேஸே என் மேலே தான் போட்டிருக்கான், சொத்தை பிரித்து கொடு, அதுக்கு அவர் படிக்க வச்சார். அது கூட பரவாயில்ல. இன்னொரு பெரிய மனுஷன் அவரை கூப்பிட்டு கேட்டேன், ஏங்க உங்களுக்கு ரெண்டு பசங்களாச்சே, எப்படி கல்யாணம் பண்ணிட்டீங்களா? கல்யாணம் பண்ணிட்டேன் தம்பி, மொதல் பையன் இன்ஜினியரு, 26 வயசுல கல்யாணம் பண்ணேன், பொண்டாட்டி கூட்டு வெளியே போயிட்டான். இது எல்லா வீட்லையும் நடக்கிறது தானே. ரெண்டாவது பையன் டாக்டரு, அவன் ரொம்ப நல்லவன் தம்பி, என்னை வெளியே போக சொல்லிட்டான். மொதல் பையன் மேலே தெரியலக்கா, ரெண்டாவது பையன் கீழே தெரியலக்கா, அப்பா நடுத்தரில் இருக்காரு.